ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தொண்டி பக்கத்தில் ஒரு கிராமத்து, அந்த கிராம பேர் மச்சூர். நம்ம அங்கே தான் போகிறோம். வாங்க நம்ம அங்கே எங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் மச்சூருக்கு வந்துட்டோம் பாருங்கள். இது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது விவசாயம் கிராமம்தான். பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சைன்னு விளைஞ்சிருக்கு, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. அப்படி இந்த பக்கம் வாங்க. எப்பவும் தண்ணி இந்த இதில் எப்பவும் தண்ணி நிறைஞ்சி தான் இருக்கும். அது கிட்ட போனாலே நம்ம உடம்பு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே உள்ள மக்கள்லாம் அமைதியான மக்கள். இங்கே உள்ள மக்கள் வந்து அமைதிக்கு பேர் போன மக்கள், பழக்கத்துக்கு இனிமையானவங்க. இங்கே ஒரு நல்ல அழகான ஒரு மசூதி ஒன்று இருக்குது. இந்த கிராமத்தில் மொத்தமே மூணு தெரு தான் இருக்குது. ஆனால் நல்லா அழகாக இருக்கும். இந்த மூணு தெருவும் நீங்கள் எங்கே போனாலுமே நல்லா அமைதியாக இருக்கும். ஆனால் நல்லா அழகாக இருக்கும். யாருமே எந்த சண்டையுமே போட்டுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.